விடுங்க என்ன விடுங்க ஒரு முடிவு ஒருமை பொறுமை பாத்தியில ஏமாத்து வர்றது சகஜம் ஆனா கலைஞனுக்கு பொறுமை தேவைடா ஆமா தம்பி கலைஞர்களுக்கு பொறுமை ரொம்ப முக்கியம் என்னது என்ன தம்பி என்ன மாதிரி பலசாலியான ஆட்களை பக்கத்துல வச்சுக்கிட்டு நீங்க ஏன் கவலைப்படுறீங்க இப்ப என்ன உங்களுக்கு அந்த ஜிப்பா வேணாம் வாங்கிட்டு வந்து

அம்மா இந்த ஜிப்ப எங்க தடுன அண்ணே இந்த மாசம் எல்லாருக்கும் சம்பளம் கூட குடுத்துருங்க இடற வாயில ஏற்கனவே ஊர் மேயிற இதுல முருங்கைக்காய் வேறயா அப்ப நான் எதோ தொட்டில சாப்பிடறதே அதான் பொட்டி கடையில இருக்காத ஒரு குந்தாணி அவளுக்கு சீட்டு கொடு

பார்த்தவங்களுக்கு வெயிடா கொடுக்க முடியாது அண்ணே அவனே கேட்கறானா எடுத்துக் என்ன தம்பி நீ பேசுறது மூணு தடவை சாம்பாருக்கு மூணு தடவை அஞ்சு தடவை மொத்தத்துல ஒரு காக்கா ஒருத்தர் நல்லா சாப்பிட்றத குறை உண்மையிலேயே சாப்பிட கொடுத்து வச்சிருக்கணும் பசி எடுத்து என்ன வேற எடுத்து சாப்பிட நேரத்துக்கு டைலாக் கூட்டான அது யார் கேக்கறது என்ன ஏன் நீ என்னடா தம்பி சொல்லுதேனே டா இந்த கம்பெனி விலக்கிருமடா மெதுவா அந்த குழம்பு குழம்பு செட்டியா மூஞ்சில பத்து பேர் காரி தூக்கிடா சாப்பாடு பிரம்மமான சாப்பாடு போத்தலை அழறா பாரு முண்டங்க எதை எடுத்தாலும் என்ன இதுக்கு என்ன அர்த்தம் உங்களுக்கு புரியுதா கால நெகம் வளர்ந்தா பெட்ட கத்தி வேண்டும் அதுதான் இல்ல ஆர்மணிய பட்டி வாசிக்க புத்தி வேணும் மண்டையா புத்தி முக்கியம் இல்ல பொட்டி வாசிக்க விரல் தான் முக்கியம் ஐயா உங்ககிட்ட தெரியாம கேட்டுட்டேன் நீங்க ரெண்டு வருடம் ஓரம் படுத்து போங்க ரொம்ப நன்றி வழியே இல்ல இவன் கதையை முடிச்சாதான் எனக்கு நிம்மதி பண்ணி புரளற பெட்ชีட் பண்ணி வந்து படுக்கும் பல்லாக்க போரலும். ஆ? அப்பா என் படுக்கை கேடில நீ சாக்கு வைக்கிற கனெக்ஷன் மாத்தி குடுத்து ஆமா ஏன்னு நீங்க சரியாவே சாப்பிடல அடே இன்னைக்கு ஒரு சந்தோஷமான காரியம் நடக்க போகுது அது நடந்துட்டா நான் சரியா சாப்பிடுவேன் என்ன தூங்கலையா ஏன் தூங்கத்தான் போற

அது தாங்க முடியலடா முடியல அடிப்பீங்க நான் நான் இருக்கேன் கடிப்பீங்க கிடைக்கிறதுக்கு என்ன நாயாடா நிலைமையா இருக்கீங்க போச்சு வாட்டர் வாட்டர் தண்ணியா இத கவிப்படிப்பான்டையப்பா எனக்கு நீ சாக்கு வச்சியா உனக்கு சாப்பிடுறதுக்கு வாயே இல்லாம பண்ணி படுற கொதிக்க கொதிக்க சுடு தண்ணி そ、sure. uh, ah. no、ああ。

இட காணாத கண்ணும் கண்ணல்லே ஆ ஆ ஏய் யாரது ஆ

இனிமே இந்த மாதிரி கட்டணத்துல இருக்கிறவங்க இந்த கம்பெனி தேவையில்ல நீங்க எல்லாரும் போகலாம் தம்பி நான் ஒண்ணுமே பண்ணல வேணாம் பொண்ணு பொண்ணையில கேட்டு பாரு இல்ல சொரன்னாரே யாரோ சொரன்னது ஒண்ணே என்ன சொல்றேன் நீங்க ரெண்டு பேரும் பொட்டி எடுத்துட்டு உடனே கிளம்புங்க அம்மா அம்மா சொல்லுங்க அம்மா இந்த தப்பு நடக்கப்பா சரி சரி நடந்து நடந்து போச்சு இது உங்களுக்கு கடைசி வார்னிங் இனிமே இந்த பக்கம் வந்தீங்க மனுஷம் வருவானோ நீ என்ன மிருகமா ஆ நீங்க படுத்துங்க

நான் அப்புறமா கொடுத்துறேன் நீ கோச் போங்க சரிங்க இன்னைக்கு இவன் இப்படி பேசுற அளவுக்கு நலம வர காரணமே நீங்க தான் ஏ தம்பி பாத்தாட அந்த மாதிரி பேசுற அதுல என்ன தப்பு ஊருக்குள்ள போக கூடாது அன்னைக்கே அண்ணே சொல்லியிருக்காரு அதையும் மீறி ஊருக்குள்ள போனதுனால தான் நாடகம் நடத்த முடியல வருமானத்துக்கு வழி இல்ல ஏண்டா அவஞ்ச தலையா விடுங்கனே தம்பி அகரமுத்து வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம மூணு வேளை சோத்த முடிசா பாக்குறோம் அதுக்கு முன்னால பசியும் பட்டினியமா அடி வயித்துல ஈர துணி கட்டிட்டு படுத்து மறந்துட்டியா நன்றி கட்டவனே அண்ணே

இன்றே காண வாருங்கள் உங்கள் அபிமான மேலூர் அகரமுத்தனில் அற்புதமான பின்பாட்டில் நவீன ஞான என்ற நாடகம் நடைபெறும் காண தவறாதீர்கள் பெரியோர்களே தாய்க்குளமே கட்டழகு மங்கையர் கண்டுகளிக்க வேண்டிய நாடகம் நவீன ஞான பழம் ஐயோ நேற்று நாடகத்துல முருகர் வேஷம் போட்டது நீங்க தானே நானே மாமா இந்த கலர் கொண்டு போய் அவர்கிட்ட குடுத்துருங்க குடுத்த

ரண்ட என்ன வேணும்னாலோ தாய்மார்களே படித்தவர்களே படிக்காதவர்களே அன்பார்ந்த குழந்தைகளே பாமர மக்களே இன்று சுவாமி சங்கரதாஸ் கலைக்குள வழங்கும் নবীন ஞானபலம் நகைச்சுவை நாடகத்தை கண்டுகளிக்க தவறார்கள் மீண்டும் மீண்டும் தெரிவிக்கின்றோம் என்ன என்ன விலை உம் போலாம் தாய்மார்களே நாடகத்தை காண தவறாதீர்கள் இன்றைய நாடகத்தின் முதல் பரிசு வெள்ளி குத்து இரண்டாவது பரிசு தங்க மோதிரம் ah

அப்போ பஞ்சுணி மாதிரி ஒரு அழகு தேவதைய சந்திச்சு முதல் பார்வையிலே லவ் வந்துருச்சு என்ன நடிக்கிறீங்க இவனுக்கு எல்லாம் ஒரு பிளாஸ் பேக் அத நீ உட்காந்து கேட்டுட்டு இருக்க எங்கயோ பொட்டி கடைக்கு முன்னால இருக்கிற துண்டு சூட்டை எல்லாம் பொறுக்கிட்டு வந்து போட்டுட்டு பிளாஸ் பேக் பிளாஸ் பேக் சொல்றாரு ஏய் ஆவுடி அப்பா ஏய் பேர் பேர் சொல்றான்டா இவன் அப்படியே மிதிச்சிடுவேன் ஏய்

ஒன்பது பழம் பெரிய நோட்டு குடுத்து விட்டாங்களா ஆமாங்க அவங்களுக்கு கடலமுட்டை ஜாடி வாங்கிட்டு நான் ஒருத்தங்க நிக்கிறேன் என்னமோ நேத்துக்கு சமைஞ்ச போன மாதிரி குனிஞ்ச தலை நிமிராம போற நிமிர்ந்து அந்த கருணாயி இப்ப கவர்மெண்ட் உத்தரவு எல்லாம் போட ஆரம்பிச்சிருச்சா அவங்கள பத்தி இங்க பேசுறவளை வச்சுக்காதீங்க முதல்ல நீங்க காசு எடுங்க அவங்க அந்த ரேஞ்சில் நீங்க போயிட்டு இருக்கீங்க ஏன்னா பல சாப்பிடுனா என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லி ஏன் இப்படி ஆவணப்படுத்துறீங்க நான் ஒரு சீட்டு கொடுத்துருப்பேன்ல

ஆபத்துக்கு பாவம் இல்ல மோதிரம் மாத்திக்கலாம் எத்தனை பாவம் மாமா அலையறாம் பாத்தியா அடகு வைக்கிறதுக்கு நான் விட மாட்டேன் முதல்ல தரறா கை தேடறா நான் கட்டல நீ கேட்டிக்கோ தாலி தயாரா வச்சிருக்கேன் வாங்கி கட்டறா என்னடா முறிக்கற கட்டு என்னடா ஒரே வெட்டு கட்டிறேன் ஓ மை காட் இப்படி எல்லாம் என் வாழ்க்கையில நடக்கும்னு நான் எதிர்பார்க்கலையே இவர் பெரிய எடின்பரோ கோமகன் அம்பத்தாறு தேசத்து ராஜாக்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் இவர் திருமணம் நடக்கும் தாலியே கட்டறா நாயே ஐயர் இல்ல நான் அம்மி மீது சரந்ததி பார்க்கணும்

இந்த டப்பா வருது நீ அடுத்த இருப்போம் போடாமல